என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து என்னோடய ஃபேமிலியோட லக்காபுரத்தில் இருக்க செண்பகமலை அப்படின்ற ஒரு முருகன் கோவிலுக்கு தான் வந்தோம். ஷார்ட்டாக வந்து செம்மலைம்பாங்க. நாங்கள் வந்து சரி ஆடி செவ்வாயாக வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். வீட்டிலே இருக்கமா போர் அடிக்குது, அதுதான் வந்தோம். அப்புறம் முருகனுக்கும் விளக்கு போட்டாச்சு. காவின் வந்து உள்ளே இருக்க விநாயகரை காவினும் என் ஹஸ்பண்டும் கும்பிட்றாங்க. காவின் ஒரே ஹாப்பி வெளியில் வரும். அங்கேயும் இங்கேயும் ஓடுறான்னா அதுதான் அவங்க அப்பா பிடிச்சி வச்சுருக்காரு. பிடிச்சி வச்சு கிச்சு கிச்சு மூட்டிகிட்டு இருக்காரு. எந்திரிச்சு ஓடுறக்கே பார்க்குறான், அதுதான் பிடிச்சி வச்சுருக்காரு. உட்காந்துருக்கோம் சாமி கும்பிட்டு. சரி சாமி கும்பிட்டாச்சு. ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்துட்டேன். ஃபோட்டோக்கு பதிலாக வீடியோ எடுத்துட்டேன். அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. படியில் இறங்கிட்டு இருக்கோம். இது வந்து திண்டல் முருகர் கோவில் இருக்குல்ல, அதே மாதிரியே தான் இருக்கும் செம்மலை முருகன். லக்காபுரம் இருக்குது. லக்காபுரம் வந்தால் ஒரு வாட்டி எல்லாருமே வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் கோயில். அவ்வளோதான், சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இருட்டாயிருச்சு. நாங்கள் கிளம் சாயந்தரம் ஏழு மணிக்காட்டம் தான் கிளம்புனோம். போயிட்டு வரக்கு எட்டரை மணி ஆயிடுச்சு. இருட்டாயிடுச்சு. நல்லா குளிர் காற்று வேறு, மழை வேறு வர மாதிரி இருந்தது. அதான் வேகமாக போகலான்ட்டு சீக்கிரம் போயிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து லக்காபுரத்துக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் தான் ட்ராவலு. சரி அதனால தான் பக்கமாக இருக்குது போகலாம் அப்படின்ட்டு போனோம். நானும் ஹாப்பி, ஃபேமிலியோடு போகிறதுனா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.